ஜார்க்கண்ட் மாநிலம் ஜம்ஷெட்பூர் டாடா நகர் ரயில் நிலையத்தில் வந்தே பாரத் ரயில் சேவையை காணொலி மூலம் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பிரதமர் narendramodi ஜார்க்கண்ட், குஜராத் மற்றும் ஒடிசா ஆகிய 3 மாநிலங்களில் இன்று முதல் 3 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். முதற்கட்டமாக ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சி சென்றடைந்த பிரதமர் விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் ஜம்ஷெட்பூர் செல்ல திட்டமிட்டிருந்தார். இந்நிலையில் ராஞ்சியில் கடும் மழை மற்றும் வெளிச்சமின்மை காரணமாக அவரது ஹெலிகாப்டர் பயணம் ஒத்திவைக்கப்பட்டது. இதையடுத்து காணொலி மூலம் டாடா நகர் பட்னா இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் உட்பட 6 ரயில் சேவைகளை கொடியசைத்து பிரதமர் தொடங்கி வைத்தார். பின்னர் 660 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு ரயில்வே திட்டங்களுக்கும் காணொலி மூலம் அடிக்கல் நாட்டிய பிரதமர் முடிவுற்ற திட்டங்களை நாட்டிற்கு அர்ப்பணித்தார். நாட்டின் மிகப்பெரிய பொது சேவை ஒளிபரப்பு நிறுவனமான தூர்தர்ஷன் இன்று 66வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. 1959ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டதிலிருந்து இந்திய ஊடகங்களில் ஒற்றுமை, கலாச்சாரம் மற்றும் கல்வியை வளர்த்து வரும் தூர்தர்ஷன் அதே வேளையில் தேசத்தின் குரலாக சேவையாற்றுவதிலும் மகத்தான பணியை மேற்கொண்டு வருகிறது. பல தசாப்தங்களாக தொழில்நுட்பம் மற்றும் பார்வையாளர்களின் ஈடுபாடு ஆகியவற்றில் மகத்தான மாற்றங்களை கண்ட தூர்தர்ஷன் அதே நேரத்தில் பொது சேவை ஒளிபரப்புக்கான அதன் உறுதிப்பாட்டை இன்றும் உறுதியுடன் மேற்கொண்டு வருகிறது. 35 செயற்கைக்கோள் சேனல்களை இயக்கும் நெட்வொர்க்காக தூர்தர்ஷன் வளர்ந்துள்ளது. இன்று தனது 66வது ஆண்டில் நுழையும் தூர்தர்ஷன் புதுமை, உள்ளடக்கம் மற்றும் உத்வேகம் ஆகியவற்றின் பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்ள உள்ளது. பொது சேவைக்கான அர்ப்பணிப்புடன் இந்தியாவின் தன்மை, பாரம்பரியம் மற்றும் முன்னேற்றத்தின் கலங்கரை விளக்கமாக தூர்தர்ஷன் விளங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. 65 ஆண்டு நிறைவு என்ற மைல்கல்லை நினைவு கூறும் வகையில் டிடி நேஷனல் தொலைக்காட்சியில் தில்சே தூர்தர்ஷன் DD at 65 என்ற சிறப்பு நிகழ்ச்சி ஒளிபரப்பானது. பிரபல பாடகரும் பத்மஸ்ரீ விருது பெற்றவருமான கைலாஷ்கர் இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்.
ஓணம் பண்டிகையை ஒட்டி கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், மனிதர்கள் அனைவரும் சமம் என்ற தத்துவத்தை போதிக்கும் ஓணம் பண்டிகை மனிதர்களின் மனதில் ஒற்றுமை உணர்வை நிலைநாட்ட உத்வேகம் அளிக்கும் என்று தெரிவித்துள்ளார். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், சமத்துவம் சகோதரத்துவத்தின் வெளிப்பாடாக ஓணம் திருநாளை கொண்டாடும் மலையாள மக்கள் அனைவருக்கும் தமது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமது வாழ்த்து செய்தியில், அன்பு, அமைதி, சகோதரத்துவம் தழைத்தோங்கி அகந்தையும் ஆணவமும் அகற்றப்பட வேண்டும் என்ற உயரிய கருத்தினை அனைவரும் அறியும் வகையில் மலையாள மொழி பேசும் மக்களால் கொண்டாடப்படும் ஓணம் பண்டிகையை ஒட்டி தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார்.
கேரளாவின் பாரம்பரிய கலாச்சாரத்தை போற்றும் வகையில் கொண்டாடப்படும் பண்டிகை திருநாள் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமது வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கேரளாவின் சகோதர சகோதரிகளுக்கு தமது இதயபூர்வ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். அமைதி, வளம் மற்றும் மகிழ்ச்சியை இந்த திருநாள் தரட்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், மக்களுக்காகவே வாழ்ந்த மன்னன் மகாபலியின் நினைவாக திருவோணம் திருநாளை கொண்டாடும் உலகம் முழுவதும் வாழும் மலையாள மக்களுக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார்.
பாலக்கோடு, பொம்மிடி, கடத்தூர், பாப்பிரெட்டிப்பட்டி உள்ளிட்ட பல பகுதிகளில் விவசாயிகள் மல்லி, முல்லை, சாமந்தி, பட்டன் ரோஸ் உள்ளிட்ட பூக்களை அதிகமாக விவசாயம் செய்து வருகின்றனர். தருமபுரி பூக்களிலிருந்து பெங்களூரு, சென்னை, ஈரோடு மற்றும் ஒசூர் பகுதிகளுக்கு மல்லிகைப்பூ ஏற்றுமதி செய்யப்படும். நாளை மறுநாள் புரட்டாசி மாதம் தொடங்குவதாலும் கோவில் திருவிழா, திருமண சுப நிகழ்வுகளாலும் பூக்களின் தேவை அதிகரித்துள்ளது. இதனால் கடந்த வாரம் மல்லிகை பூ விலை அதிகரித்து கிலோ ரூபாய் 500க்கு விற்பனையானது. தற்போது மீண்டும் விலை உயர்ந்து கிலோ ரூபாய் 1000க்கு விற்பனை செய்யப்படுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கிழக்கு மற்றும் மத்திய ஐரோப்பிய நாடுகளில் பெய்து வரும் கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ருமேனியா மற்றும் செக் குடியரசில் இதுவரை பல்லாயிரக்கணக்கான வீடுகள் வெள்ளத்தால் சேதமடைந்தன. ருமேனியாவின் கலாட்டி மாவட்டத்தில் 4 பேர் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தனர். இங்கு சுமார் 5000 வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் சுமார் 25,000 மக்கள் மின்சாரம் இல்லாமல் தவித்து வருகின்றனர். இதனிடையே போலோக்கியா, ஹங்கேரி, தெற்கு ஜெர்மனி மற்றும் ஆஸ்திரியாவின் சில பகுதிகளும் இனி வரும் நாட்களில் அதீத கனமழையை எதிர்கொள்ள இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.